நியூமராலஜிங்கிறது என்னமோ இன்னைக்கு நேற்று வந்த சப்ஜெக்டோ அப்படிலாம் கிடையாது, ஆதி காலத்திலிருந்து இருக்கு. எண் கணிதம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம், ஒரு மொபைல் நம்பரை வச்சு அவங்களுடைய வீட்டை சொல்ல முடியுமா, அவங்களுடைய கடனை சொல்ல முடியுமா, அவங்களுடைய நோயை சொல்ல முடியுமா, அவங்களுடைய கேரக்டரை சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். ஒரு மொபைல் நம்பரை வச்சு சொல்ல முடியும். அடுத்தது அவங்க வாகன நம்பர் வச்சு அவங்க வசதியாக இருக்காங்களா, இல்லை அவங்க வீட்டில் நிம்மதியாக இருக்காங்களா, தொழில் நல்லா இருக்காங்கிற விஷயத்த சொல்ல முடியும். வெறும் பேர் மட்டும் வச்சே, ஜாதகம் எதுவுமே இல்லாமல் வெறும் லெட்ரு அந்த பேரை வச்சு மட்டுமே சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம விஷயம் இருக்கும். என்னோட விசிட்டிங் கார்ட்லேயே நீங்கள் பின்னாடி பார்த்தா தான் கஸ்டமருக்கு தெரிஞ்சிருக்கும். வெறும் செல் நம்பர் வச்சு பலன் சொல்லப்படும் அப்படின்னு நான் போட்டிருப்பேன். அதனால் அதுக்கான தனி ஆடியன்ஸும் நமக்கு வந்து அங்கே இருக்காங்க, இயற்கையாகவே இருக்காங்க. எண் கணிதம் தனி கேட்டகரி. ஆனால் ஜாதகத்தோட சேராமல் எந்த எண் கணிதமும் இல்லை. எண் கணிதம் ப்ளஸ் ஜாதகம் ஒன்று சேரும்போது ஒரு குபேர யோகத்தை அதை கொடுக்காம போகிறதில்ல. அதை பற்றின விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுய ஜாதகத்தை வச்சு எப்படி அதை பார்க்கறது அப்படிங்கிற விஷயம்னால எண் கணிதத்துக்காக நியூமராலஜியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீனி இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. நிறைய விஷயம் கிடைக்க போகுது. எண் கணிதத்தில் ஒரு சூட்சமத்தை வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கான விஷயம், அதில் உள்ள புதஞ்சிருக்கிற விஷயம், அதில் என்னென்ன விஷயம்லாம் உங்கள், ஏன்னா மொபைல் நம்பருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மொத்தம் ஒரு 700 கோடி பேர், 800 கோடி பேர், 100 கோடி பேர், 50 கோடி பேர், எத்தனை கோடி பேர் இருக்கட்டும். ஒரு ஊரில் 15 கோடி பேர் இருக்காங்க, இல்லை ஒரு நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, இல்லை நீங்கள் வாழ்கிற ஊரில் ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்கன்னா மிதுன ராசி 1 லட்சம் பேர் இருப்பாங்க, கடகராசி 1 கோடி பேர் இருப்பாங்க. பட் செல் நம்பர், உங்கள் செல் நம்பர் இப்போது மேலே இருக்கிற 97877799க்கு ஃபோன் அடித்தா எங்கே வரும்? இங்கே தான் வரும். எனக்கு மட்டும்தான் வரும். உங்களுக்கு வருமா? வராது இல்லையா? அப்போது இது என்னோட கைரேகை மாதிரி தான், என்னோட ரேகை மாதிரி தான் என்னுடைய நம்பர். அப்போ என்னோட நம்பர் எனக்கு தனித்துவம். இதே மாதிரி தானே உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அதில் எல்லாரும் நிறைய 3 சிம்மு 2 சிம்மு வச்சுருப்பீங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்பர்ஸுக்கான ஒரு மதிப்பு, ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்பருக்கான ஒரு விஷயம் தனியாகவே இருக்குது. அப்போ இயற்கையாகவே அந்த நம்பரை சார்ந்த விஷயங்களை இன்றைக்கி வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் வந்து நம்ம 48க்கும் 48 நாள் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருப்போம். ஒரு மண்டலம் அப்படிங்கிறது ஒரு 48 நாள் சொல்லுவோம்.
இந்த கேள்விதான் கேட்கணும். என்ன சார் அந்த 48 நாட்கள் சொல்லியிருக்கீங்களே, ஏன்னு நீங்களே சொல்றீங்க.
ஓகே, 48 நாளில் உங்கள் பிரச்சனை தீருமானா நிச்சயமாக தீரும். அதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. நானே சாட்சியாக இங்கே முன்னாடி உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கிறேன். ஏன்னா என்னோட சுய அனுபவத்தை தான் நான் என்னோட குபேர கிளாஸில் எல்லா பக்கமும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை தான் இங்கேயும் நான் ஷேர் பண்ண போகிறேன். அப்போது ஒரு 48 நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற வழிபாடு இல்லாமல், எதுவுமே இல்லாமல், பெரிய செலவு பண்ணாமல் ஒரு சின்ன விஷயம் பண்ணுனா மாறுமானா மாறும். 48னா என்ன அது முதல்ல சொல்லிடுறோம். மொத்தம் 27 நட்சத்திரங்கள். ஓகே, 27 நட்சத்திரம் தான் இல்லை இருக்குங்க இல்லைங்களா? அப்போ 27 நட்சத்திரம். அப்போ நட்சத்திரங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படின்னு நம்ம போட்டுட்டு போயிட்டே இருக்கும்போது 27 நட்சத்திரங்கள் தானே மொத்தமாகவே இருக்குது. அப்போ 27 நட்சத்திரம். மொத்தம் எத்தனை ராசிகள் இருக்குது எல்லாத்துக்கும் தெரியும்ல, தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட தெரியும்ல. 12 ராசிகள் இருக்கு இல்லையா? அப்போ 12 ராசி வந்து போட்டுருங்க. அப்போ ராசிகள் மொத்தம் எத்தனை? 12 ராசிகள். அப்போ 27 நட்சத்திரம், 12 ராசி. கிரகம் எத்தனைங்க இருக்கு? 9 கிரகம் தான் இருக்கு இல்லையா? அப்போ கிரகங்கள் எத்தனை அப்படின்னு போய் பார்த்தோம்னா மொத்தம் 9 கிரகங்கள் வந்து நமக்கு வந்து இருக்கு. அப்போ மொத்தமே இதை அப்படியே கூட்டுங்களேன். 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 நவகிரகத்தை கூட்டினீங்கன்னா 7 9 18, 18 இங்கே 3 போட்டிங்கன்னா 4, மொத்தம் 48. இப்போ புரியுது இல்லையா ஏன் அந்த காலத்தில் பெரியவங்க 48 நாள் விரதம் இரு, 48 நாள் சபரிமலைக்கு போயிட்டோம், 48 நாளுக்கு போயிட்டோம்னு சொன்னதுக்கான காரணம் இந்த கிரக அமைப்பை வச்சு தான். அப்போ நியூமராலஜிங்கிறது எங்கிருந்து வருது உங்களுக்கு புரியுது இல்லையா? 18 சித்தர்கள்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு 30 பாகை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. மொத்தம் 360 டிகிரின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது எல்லாமே அந்த எண் இல்லாமல் எதுவும் இல்லை இல்லை. அப்போ சுக்கிரனுக்கு 20 வருஷம் தசை, குருவுக்கு 16 வருஷம் தசை. அதனால அந்த எண்கள் இல்லாம எதுவுமே இல்லை அப்படிங்கிற விஷயம்தான். அந்த எண்கள் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். அந்த எண் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால லாட்ரி சீட்டு யோகம், அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இது எல்லாமே எண்களில் தான் இருக்கு. அப்போ அந்த எண்கள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. அப்பேற்பட்ட எண்களை நமக்கு எப்படி சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறது, எப்படி இதை மாற்றிக்கிறது, எங்கே நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வந்து சின்ன சப்ஜெக்ட் தான், சின்ன வீடியோ தான், அதை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதில் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து எங்களில் முதல்ல ஒரு கான்செப்ட் வந்து நம்ம புரிய வச்சிடலாம். செல் நம்பரில் எப்படி சார் இப்போ இந்த நம்பர் இருக்குது, இப்போ இந்த நம்பர் வச்சு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நம்பருக்கான விஷயத்தை எப்படி சார் நாங்கள் பிரிக்கிறது, எப்படி சார் நாங்கள் செல் நம்பரை வச்சு நம்ம இது பண்ணுறது அப்படின்னா சிம்பிள் விஷயம். உங்கள் நம்பரை உங்கள் வீட்டில் நீங்கள் அப்படியே ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கிறீங்க. சும்மா நீங்களே ஒரு எழுதிக்கிறதுக்காக சொல்ல போகிற விஷயம். ஃபஸ்ட்டு 2 நம்பரை இப்படி எழுதணும்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கணும், அதுக்கப்புறம் இப்படி எழுதணும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கணும், இப்படி எழுதணும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ், இப்படி போட்டுக்கணும். இது எப்படி சார்? ஏன் சார் 10 நம்பர் இருக்குல்ல, நீங்கள் ஏன் சார் ரெண்டு ரெண்டு நம்பராக கட் பண்ணுறீங்க? ரெண்டு நம்பருக்கு என்ன சார் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி நிச்சயமாக நானாக இருந்தாலும் கேட்பேன் இல்லையா? நான் கேட்டிருக்கேன். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, சூரியனும் சந்திரனும், புரியுது இல்லைங்களா? நமக்கு மாமா, தாய் மாமா 5 பேர் இருக்கலாம், 3 பேர் இருக்கலாம். புதன், மனைவி, ஒரு மனைவி, 2 மனைவி, 3 மனைவி கூட இங்கே சில பேர் இருக்காங்க. சுக்கிரன், தொழில் பல தொழில் பண்ணலாம். சனி பகவான், புரியுது இல்லையா? அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாய் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கலாம், 3 பேர் இருக்கலாம். அப்போ செவ்வாய்க்கு 2 வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, சுக்கிரனுக்கு 2 வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, சனி பகவானுக்கு மகரமும் சிம்மமும் கொடுக்கப்பட்டிருக்கு. யாருக்கு ஒரே வீடு கொடுக்கப்பட்டிருக்கு? கடகம், சிம்மம். சிம்மம்னா யாரு? அப்பா சூரியன். கடகம்னா யாரு? சந்திரன், அம்மா. அப்ப இயற்கையாவே கடகம் ஒருத்தனுக்கு ஒரு அப்பா, ஒருத்தனுக்கு ஒரு தாய், இப்படித்தானே வருது. அப்ப அம்மாங்கிறது ஒண்ணுதான், அப்பாங்கிறது ஒண்ணுதானே ஒரு குழந்தைக்கு. அம்மா அப்பா அது என்னைக்கும் மாறாது இல்ல. இதுதான் விஷயம். அப்போ தாய் தந்தை, அதனால ஒரு நம்பரை ஜோடி ஜோடியா தான் நீங்க எடுத்துக்கணும். அதனாலதான் சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன்னு நான் வந்து பிரிச்சு வச்சிருக்கேன். புரியுது இல்லைங்களா? அப்போ சூரியன் சந்திரன் கிரக சேர்க்கை நீங்க வந்து இதை எடுத்துக்கணும். இது நானா பார்க்குற விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மொதல் 2 நம்பரை லக்னமா எடுத்துக்கலாம், அடுத்த 2 நம்பரை நம்ம குடும்பமா எடுத்துக்கலாம். குடும்பம்னா என்னன்னா குடும்பஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குடும்பஸ்தானம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தனஸ்தானம், பணஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னம், இந்த மொதல் 2 நம்பருங்கிறது என்னுடைய கேரக்டர், என்னுடைய லக்னம், என்னுடைய விஷயம், அதை உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறது. அப்போ உங்க செல் நம்பர்ல வச்சிருக்கிற மொதல் 2 நம்பருங்கிறது உங்களுடைய அடையாளம் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய அடையாளத்தை அதை வச்சிருக்குன்னு அர்த்தம். இதை ஜாதகத்தோட எப்படி மேட்ச் பண்றதுங்கிறது போக போக உங்களுக்கு புரியும். நான் காமிக்கிறேன் உதாரண ஜாதகம் போட்டு. அப்போ 9 7 அப்படிங்கிறது லக்னமா எடுத்துக்கணும், என்னோட அடையாளமா எடுத்துக்கணும். 8 7 போட்டிருக்கேன், அந்த செகண்ட் 2 நம்பர் இருக்கு இல்லையா, அதனோட என்னோட மனைவி ஸ்தானமா நான் எடுத்துக்கணும். நான் பார்ட்னர்ஷிப்பாக எடுத்துக்கணும். நான் யாரோட சேர்ந்து தொழில் பண்றேன் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கணும். எனக்கு வரக்கூடிய வருவாயை நான் எடுத்துக்கணும். என்னுடைய பேச்சா நான் எடுத்துக்கணும். என்னுடைய குடும்பமாக எடுத்துக்கணும். அப்போ என்னோட குடும்ப உறவுகள் அனைத்தும் இந்த ரெண்டுக்குள்ள விஷயத்துல தான் இருக்கு. நான் உண்ணக்கூடிய உணவு, உணவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கு. ஓகேவா? அடுத்த மூணாவது நம்பர், இந்த 2 டிஜிட்டல் இருக்கு இல்லையா ஜி, அந்த இது அனுப்பிச்சிட்டிங்கன்னா வச்சிடலாம். அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஓகே ஓகே.
அதுதான் நம்மளுடைய மதிப்பு, நம்மளுடைய மரியாதை, நம்மளுடைய கௌரவம். அப்போ இந்த ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் தொழிலாக எடுத்துக்கணும், மதிப்பாக எடுத்துக்கணும், மரியாதையாக எடுத்துக்கணும். தொழில் ஒருத்தருக்கு ஓடுதா இல்லையா, தொழில் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அவர் தொழிலில் ஜெயிப்பாரா மாட்டாரான்னு செல் நம்பரை பார்த்த நொடி சொல்ல முடியும். புரியுது இல்லைங்களா? அந்த செல் நம்பர்ல இருக்கிற இந்த சென்டர் நம்பர் தான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை வைத்து கொண்டுள்ள நம்பர் அப்படின்னு அர்த்தம். இங்கே என்ன நம்பர் வரணும்னு ஒரு லிஸ்டே இருக்கு. அடுத்த ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, உங்களுடைய தாய், என்னுடைய தாய் எடுத்துக்கலாம், உங்களுடைய வீடு அப்படின்னு எடுத்துக்கலாம். அம்மா, உங்களின் வீடு, உங்களின் இல்லம், உங்களின் சுகஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கணும். உங்களுடைய வாகனத்தையும் எடுத்துக்கணும், வாகனமாக அதை நீங்க மாத்திக்கணும். அப்போ தாய், வாகனம், சொத்து, சுகம், இது அத்தனையும் இந்த ரெண்டு நம்பர் வந்து வச்சிருக்கு. கடைசி ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, அதுதான் குலதெய்வம், குழந்தைகள், காதல், கமிஷன், கமிஷன் சார்ந்த தொழில். உதாரணம், ஒரு வந்து மீடியேட்டர் இருக்கார், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுப்போம். அவருக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த நம்பர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. சென்டர்ல 88 99 இதை எடுக்கக்கூடாது, இங்கே தான் எடுக்கணும். கடைசி ரெண்டு நம்பர் தான் மீடியேட்டர் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சம்மந்தப்படும். அப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து கமிஷன் சார்ந்த தொழிலை ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு ஆசிரியர் தொழில் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு வக்கீல் தொழில் பண்ணுறீங்க. அதாவது அறிவை மட்டும் மூலதனமாக போட்டு பண்ணக்கூடியவங்களுக்கு இதுதான் தொழில். பணத்தை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த தொழில். புரியுது இல்லையா? அதனால் இது கமிஷன் குறிக்கணும், குலதெய்வத்தை குறிக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற விஷயம், ஆத்மார்த்தமாக இருக்கிறமா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த சொல்லும். இந்த நம்பர்லாம் நீங்கள் கூட்டணும். கூட்டினா வர்ற நம்பர் தான் மொத்தமாக இந்த ஜாதகருடைய குடும்பம் எப்படி இருக்குது, ஜாதகருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொல்ல முடியும். அப்போது இந்த நம்பர் அப்படியே நீங்கள் கூட்டினீங்கன்னா 56 வரும். 9 7 16 24 31 38 45 50 58 16 20 24 31 38 45 50 54 54. ஓகே, அந்த செல் நம்பரை கூட்டி வரக்கூடிய தொகையை வந்து நம்மளுடைய விஷயமா வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்போ நம்மளுடைய கூட்டு நம்பர் வரக்கூடிய விஷயம் தான் என்னென்னு பார்க்கணும். இப்போ 9 7 16 20 24 31 38 45 45 54 8 72. அப்போ கூட்டினா வர நம்பர் வந்து 72 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செல் நம்பர் கூட்டினா 72 வருது இல்லையா? இதுதான் மொத்தமாக அந்த குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நமக்கு வந்து காமிக்கிற இடம். அப்போ 72ங்கிறது கூட்டு நம்பர் வர்றது வந்து தனியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்போது ஒரு செல் நம்பரில் இத்தனை விஷயம் இருக்குது. லக்னம், குடும்பம், மனைவி, பணம், பொருளாதாரம், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமான்னு கேட்குறாங்கல்ல. அவங்க செல் நம்பர்லாம் பாருங்க, இந்த நம்பர் வந்து பாதிக்கப்பட்ட நம்பர் வச்சுருப்பாங்க. அது என்ன நம்பருங்கிற விஷயத்த நான் சின்ன சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேனே. ஓகே, அப்போ இந்த நம்பர்ல எவ்வளோ தூரம் நமக்கு செல் நம்பருக்குள்ள ஒரு ஒரு ஜாதக கட்டத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த செல் நம்பருக்குள்ள இறைவன் வந்து அழகாக புகுத்தி வச்சிருக்காரு. அதை நம்ம அழகாக உள்ள செதுக்கி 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 நம்ம உள்ளுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து அதுக்கான விடைகள் வந்து கிடைக்கும். அப்போ செல் நம்பரை எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. இதை எப்படி மேட்ச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து என்னோட ஜாதகத்தை வந்து இது என்னோட நம்பர் தான். இப்போ என்னோட ஜாதகத்தை நான் வந்து போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ என் ஜாதகத்துல கரெக்டாக கேது எங்க இருக்காரு? சிம்மத்துல. ராகு எங்க இருக்காரு? கரெக்டாக வந்து கும்பத்துல. இப்போ இது என்னோட jathagam. நான் விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கேன். விருச்சிக லக்னம், லக்னத்துக்கு 10ல வந்து கேது இருக்கார். நல்லா தெரிஞ்சுங்க, ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. கேது எந்த வீட்டில் போய் இருக்கோ அந்த வீட்டை சொந்த வீடா எடுத்துக்கும். கேது இருக்கிற வீட்டை அது யார் கட்டுப்பாட்டு கொடுக்காது. ராகு இருக்கிற வீட்டை அவர் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். அதுதான் அவங்களுடைய சொந்த வீடாவே எடுத்துப்பாங்களா. ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. இப்போ எனக்கு 10ஆம் அதிபதி சூரியன் தான் விருச்சிக லக்னத்துக்கு. ஆனா 10ல கேது போய் உட்காந்துட்டார்ல, அப்ப கேது முழுமையா அந்த இடத்த எடுத்துக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப 10ஆம் அதிபதி முழுமையா எடுத்துட்டார். அப்ப நான் என்ன பண்ணணும்? தொழில் செய்யற இடத்துல என்னோட ஜாதகத்துக்கு நான் வந்து கரெக்டா 7 அப்படிங்கிற எண்ணை நான் உள்ள வைக்கணும். அப்ப 7ங்கிற எண்ணை நான் உள்ள வச்சா மட்டும்தான் எனக்கு தொழில் செய்யற இடத்துல நல்ல பிக்கப் கிடைக்கும். அதனாலதான் தொழில் செய்யற இடத்துல வந்து எனக்கு 77 வச்சிருக்கேன். ஆன்மீக தொழில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப கேது 2 கேது வச்சிருக்கேன். அப்போ 10ல கேது இருக்கிற காரணத்தினால என்னோட தொழில் செய்யற என்னோட நம்பர்ல வந்து 77 வர்ற மாதிரி இது வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்போ 77 வர்ற மாதிரி எடுத்து வச்சதுக்கான காரணம், எனக்கு 10ஆம் இடத்துக்கு தொழிலில் நான் தொழில் மட்டும் சொல்லலை, மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் அந்த சென்டரில் இருக்கக்கூடிய 2 நம்பருக்கு தான் இருக்கு. அப்போ சென்டரில் இருக்கக்கூடிய அந்த 2 நம்பர்ல மதிப்பு மரியாதையை ஆண்டவன் ஒழிச்சு வச்சிருக்கேன். எனக்கு மதிப்பு கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், அதன் மூலியமா அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படிங்கறதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது லக்னம் இருக்கு இல்லையா?
கரெக்டாக 97 வச்சுருக்கேன். ஓகேவா? என்னோட லக்னம் விருச்சிக லக்னம் இல்லையா? என்னுடைய லக்னாதிபதி எங்கே இருக்காரு அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கார், 5ல் இருக்கார். புரியுது இல்லைங்களா? அப்போது லக்னம் விருச்சிக சம்மந்தப்பட்டாலே அந்த 9 அப்படிங்கிற எண் வந்து உள்ளக்குள்ளே வர்றதுங்கிறது நல்ல விஷயம். அதனாலதான் லக்ன கொடுப்பனையில் எனக்கு வந்து இது 9 எடுத்து வச்சேன். நான் கேதுவோட தொழில் பண்ணுற காரணத்தினால எனக்கு 7 வர்ற மாதிரி லக்ன கொடுப்பனைக்கு எடுத்துட்டேன். அப்போ என்னோட நம்பரில் 97ங்கிறதுக்கு காரணம் விருச்சிக சம்மந்தப்பட்ட காரணத்தினால. 87 அப்படிங்கிறது இங்கே சுக்கிரன் தான் 7ஆம் இடம் இல்லையா, மனைவி. என்னோட ஜாதகத்துல சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருக்காங்க, சுக்கிரன் அனுஷ நட்சத்திரத்துல இருக்காங்க என்னோட ஜாதகத்துல. அப்போ 7ஆம் இடம் மனைவி, மனைவி ஸ்தானம் தான் நான் சொல்லியிருக்கேன், குடும்பஸ்தானம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, தனஸ்தானம்னு சொல்லியிருக்கேன். அப்போ சுக்கிரன் என்ற நட்சத்திரம் அனுஷம், அதனாலதான் 8 7 உள்ள வர மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். அப்போ 87 ஏழாம் பாவகம் ப்ளஸ் 8 சனி சேர்க்கை. அதனாலதான் என்னுடைய செல் நம்பர்ல 87 வர்ற மாதிரி நான் வந்து எடுத்து வச்சதுக்கான காரணம். அடுத்தது 77 சொல்லிட்டேன். கேது 10ஆம் இடத்தோட சம்மந்தப்படுற காரணத்தினால தான் தொழில் சேர இடத்துல கொண்டுட்டு போய் 77 வச்சிருக்கேன். 99 என்னுடைய தாய் வீடு அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொத்து சுகம் சேர்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்போ 99 அப்படிங்கிறது ஏன் அங்கே வந்துச்சு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இருக்கு இல்லையா? செவ்வாயோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு. செவ்வாயும் நம்ம ஜாதகத்துல காலபுருஷத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரன். செவ்வாய் தான் மண்ணு மனைக்கான அதிபதி. இங்க லக்னாதிபதி போய் எனக்கு வந்து ரேவதி நட்சத்திரத்துல போய் இருக்கு. செவ்வாய் எங்க இருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்காங்க. 4ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. அப்போ 4ல ராகு போய் உட்காந்துருச்சு. அப்போ தாயோட சுகஸ்தானத்தை அது பாதிக்கும். அப்போ தாயோட சுகஸ்தானத்தை பாதிக்காம இருக்குன்னா 5ல இருக்கிற ஒரு நம்பரை தான் நம்ம எடுத்து வைக்கணும். ஏன்னா ராகு தொழிலுக்கு கேது நல்லவர், ஆனா உயிர்காரகத்துல ராகு தொந்தரவு கொடுப்பார். அதனால தாய்க்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாய்க்கு 4ஆம் இடத்துக்கு 10 கூடிய செவ்வாயோட அமைப்பை 99 எடுத்து என்னோட லக்னத்தை நான் வாங்கிட்டேன், எங்க அம்மாவுக்கு வரக்கூடிய விஷயத்த நான் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 99 கொண்டுட்டு போய் சொத்துங்கிற இடத்துல என்னோட தாய்ங்கிற ஸ்தானத்துலையும் கொண்டுட்டு போய் அழகாக கொண்டு போய் நான் வச்சுட்டேன். வீடு நிம்மதியாக இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வச்சிருக்கேன். 54ங்கிறது என்னோட குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம். 54ங்கிறது ஜோதிடம் அர்த்தம், குலதெய்வம் அப்படின்னு அர்த்தம். கரெக்டாக என் ஜாதகத்துல 5ஆம் இடத்துல செவ்வாய் போய் முழுசா அமர்ந்துட்டாங்க. ரேவதி நட்சத்திரத்துல போய் இருக்காங்க. அப்ப ரேவதி நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம், புதனோட நம்பர் 5 அங்க உள்ள வந்துருச்சுங்கிறதா அதோட அர்த்தம். அப்ப இந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம ஜாதகத்துக்கான விஷயங்களை எடுத்து ஒரு நம்பர் எடுத்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ ஆல்ரெடி ஒரு நம்பர் யூஸ் பண்ணியிருப்போம். சில பேர் இதை பார்க்குறவங்க என்ன கேள்வி, அடுத்த கேள்வி வரும்னா, சார் ஏற்கனவே நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்பர்லாம் 10 வருஷம் யூஸ் பண்ணுறோம், 15 வருஷம் யூஸ் பண்ணுறோம், அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா சார்னா, இல்லை, அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. புது நம்பரை வாங்கி அதை சிம் 1ல் போட்டுட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்பரை சிம் 2ல் போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 48 நாட்களுக்குள்ளேயே இந்த மொபைல் நம்பருக்கான விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா நான் முதல்ல வச்சிருந்த மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9698236070. தொழில் செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 23 வச்சுருந்தேன். சந்திரன் எனக்கு 8ல். எப்போ அந்த நம்பர் எடுத்தனோ அதுலேருந்து எனக்கு தொழில் நிறைய லாஸ் சந்தித்தேன், நிறைய இழப்புகளை சந்தித்தேன். 2019 வரைக்கும் நான் யூஸ் பண்ண நம்பர், இப்போவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்பர் வந்து எந்த நம்பர் அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா இந்த நம்பர் தான். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு 9698236070 இதுதான் நான் முதல்ல வச்சிருந்த நம்பர். அப்போது இதில் தொழில் செய்கிற இடத்துல நெகட்டிவான நம்பர் வந்து நான் வச்சுட்டேன். நான் சந்திரன் எனக்கு 8ல் இருந்தாங்க. அப்போ லக்னமெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நான் தொழில் வந்து பாதிப்பு, என் குழந்தை சார்ந்த விஷயத்தில் நிறைய மருத்துவ செலவு வந்து நான் சந்திச்சிருக்கேன். என்னை சார்ந்த அத்தனை பேத்துக்கு தெரியும். குழந்தை பிறந்த டைமில் வந்து நம்ம நிறைய செலவுகள் சந்திச்சோம். அப்போது நம்ம ஜாதகத்தில் கிரக வலிமையில் தசா புத்தி என்ன சொல்ல வந்தாலும் இதுவும் அது ஒன்று சேர்ந்துக்குச்சு. அப்போ ஜாதகத்தில் கிரகம் சப்போர்ட்டு ப்ளஸ் இவங்களும் சேர்த்து சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகி போச்சுன்னா நிறைய விஷயங்களை வந்து நமக்கு நெகட்டிவ் வந்து நடந்துருச்சு. அப்போது இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம வந்து மாற்றணும். இதை மாற்றி இந்த நம்பர் எடுக்க ஆரம்பித்து 2020லேயே ஜி தமிழில் ஒரு வீடியோக்காக நம்ம வந்து பேச ஆரம்பிக்கிறோம். 2020 கிட்டத்தட்ட 5 வருஷம் முன்னாடி நம்பர் எடுத்த உடனே அந்த நம்பர் வந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குன்னா அந்த நம்பர்ஸ் வந்து நமக்கு பக்கபலமாக எனக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இந்த எண் வந்து எனக்கு கொடுத்தது. ஏன்னா எனக்கு கால் பண்ணுறீங்கன்னா இந்த நம்பர் தானே எனக்கு கனெக்டிவ் கொடுக்குது. உங்களை என்னையும் சந்திக்க வச்சது, என்ன இந்த நிகழ்ச்சிக்கு வர வச்சது எல்லாமே இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி தானே பிரபஞ்சம் வந்து கனெக்ட் பண்ணுது. அப்போ நம்பருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரியுது இல்லைங்களா? நம்பர் மட்டும் மெயின் விஷயத்த பண்ணுமா சார் அப்படின்னா இருக்கு. ஒரு ஜாதகத்தில் என்ன இதுல இன்னொரு சில பேர் இருப்பாங்க, சார் நான் ஆல்ரெடி நம்பர் எடுத்துட்டேன், நான் ஆல்ரெடி அவங்கள பார்த்து நம்பர் எடுத்திருக்கேன், இவங்கள பார்த்து நம்பர் எடுத்திருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. இப்போ தொழில் செய்கிற இடத்துல 68 போன வாரம் பார்த்த ஜாதகம். ஓகே, 68ங்கிறது ரொம்ப நல்ல நம்பர் தான், அது தப்புன்னு சொல்ல மாட்டோம். பட் உங்கள் ஜாதகத்தோடு அதை கனெக்ட் பண்ணாமல் எடுத்தீங்கன்னா தப்பு வரும். உதாரணத்துக்கு போன தடவை பார்த்த ஜாதகம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னம், சனி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கரெக்டாக இங்கே இருக்காங்க. அதை பற்றி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவருக்கு வந்து இங்கே இருக்காங்க.
அப்போ சனி 11ல சுக்கிரன்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 68 எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த 68 எடுத்து கொடுத்ததுலேருந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை. ஏன்னா 7ஆம் அதிபதியா சனி வர்றார், 10ஆம் அதிபதியா தொழில ஒரு பிரச்சனை. இந்த 68 தொழில் செய்கிற இடத்துல எடுத்து கொடுத்து அவர் நிறைய விஷயங்கள்ல ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்ல நம்பர் தான். நம்ம ஜாதகத்தையும் அதையும் சேர்த்தி மெர்ஜ் பண்ணி நம்ம எடுக்கும்போது அந்த நம்பர் வந்து உடனடி ரிசல்ட். ஏன்னா இந்த நம்பர் எப்படி ஒரு நம்பர் வேலை செய்யுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இவரே இருக்கார். எடுத்து தொழில் செய்கிற இடத்துல 68 வச்சிருக்காரு இவரு. எடுத்த 4 நாள்ல நடந்திருக்கு பிரச்சனை. அப்போ நெகட்டிவ் எப்படி வேலை செய்து பாருங்களேன், அப்புறம் எப்படி பாசிட்டிவ் வேலை செய்யாம போகும்? நிறைய பேர் அந்த மாதிரி வந்திருக்காங்க. சார் நான் எடுத்து 25,000 கொடுத்து எடுத்தேன் சார், 35,000 நம்பர் கொடுத்து எடுத்தேன் சார், 1 லட்சம் கொடுத்து நம்பர் எடுத்தேன் சார், 88 வர மாதிரிலாம் எடுத்திருக்கேன் சார், 99 வர மாதிரி எடுத்திருக்கேன் சார்ம்பாங்க. பட் அவங்க ஜாதகத்துல அந்த கிரகம் வலிமையா இருந்து அவங்க எடுத்தாங்கன்னா அதுவே நெகட்டிவ் செய்யும். அதனால ஜாதகத்தை இல்லாம வெறும் எண் கணிதத்தை மட்டும் நம்ம மெர்ச் பண்ணக்கூடாது. ஜாதகத்தோட இவங்க கிரகத்தோட பொருத்தி பார்த்தோம்னா தான் மொபைல் நம்பர் வேலை செய்யும். அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு உங்க மொபைல் நம்பர் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு டவுட் வரும். அது பொது வெளியில கமெண்ட்ல போட்டு உங்க நம்பர் ஷேர் பண்ண மாட்டோம் என்றைக்குமே. ஏன்னா உங்களுடைய ரகசியம் என்றைக்கும் பாதுகாக்கப்படும். உங்களுக்கு நம்பரை பற்றி கேட்க விருப்பம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு ஐயா நம்பர் நல்லா இருக்காங்கிற மட்டும் நீங்கள் ரெக்கார்டாக போட்டு விடுங்க. நிறைய மெசேஜ் வரும். அதனால் நம்பர் மெசேஜ் கேட்க விருப்பப்படுறவங்க நம்பருக்கான விஷயத்தை மட்டும் கேளுங்க. அது நம்பர் பலன் சொல்றதுக்கெல்லாம் இலவசம் தான். அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டீங்கன்னா உங்கள் நம்பர் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிற விஷயத்த கண்டிப்பாக நம்ம என்னென்னு சொல்லுவோம். சரிங்க.